அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். எங்கள் வீட்டில் ரெண்டு மாடு இருக்கு ஐயா. அந்த ரெண்டு மாடுகளுக்குமே வந்து உறுப்பு போடலை. மருத்துவர் தான் வந்து அந்த உறுப்பை எடுத்தார். அதுக்கப்புறம் நாலு மாத்திரையை அறைக்குள்ளே வச்சுட்டு போனார். ஆனால் பால் குறைஞ்சது, ஏறவே இல்லை. ஏன் பால் கம்மியாக கறக்குது, இதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். உறுப்பு அப்படின்றது வந்து கன்று போட்ட அடுத்த வினாடியே வந்து அது வெளியில் தள்ளப்படணும். அதிகபட்சம் அரை மணி நேரம். அரை மணி நேரத்துக்குள்ளே போடலைன்னா எட்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எட்டு மணி நேரத்துக்கு மேலே கடந்து போகுது அப்படின்னா நம்ம மருத்துவரை வச்சு அதை எடுக்கிறது நல்லது. மறுபடியும் சொல்கிறேன், மருத்துவரை வச்சு மட்டும்தான் எடுக்கணும். ஏன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போது உறுப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பைக்குள்ளே பல இடங்கள்ல அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம காட்லிடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். இப்படி ஒட்டிட்டு இருக்கும்போது அதை நம்ம எலுமிச்சம் பிழியிற மாதிரி, எலுமிச்சம் பழம் பிழியிறோம் இல்லையா, அது மாதிரி பிழியிற மாதிரி பொறுமையாக எடுக்கணும். அந்த அளவுக்கு பொறுமை இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். வாடை வரும்போது அந்த வாசத்தை பொறுத்துட்டு எடுக்கிற அளவுக்கு பொறுமை இருக்கணும். மருத்துவர்கள் அதை பார்த்து பொறுமையாக எடுப்பாங்க. பெரும்பாலும் என்ன ஆகும், இப்போ மருத்துவர் ஒரு குள்ளமாக இருக்கிறாரு, இல்லை கை அவருக்கு சின்னதாக இருக்குன்னா அவரால் முழு கர்ப்பப்பையும் ரீச் பண்ண முடியாது. அதே மாதிரி மாடும் பெருசாக இருக்குது. இப்போ ஹெச்எஃப் மாடுகள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாடு பெருசாக இருக்கும், மருத்துவரும் பெருசாக இருந்தால் கூட முழு கையுமே வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எழுபத்தைந்து சதவீத உறுப்புகளை மட்டும்தான் எடுக்க முடியும். மீதி வந்து உள்ளேயே தங்கிடும். அதுக்கு தான் இந்த மாத்திரைகள் வைப்பாங்க. இந்த நாலு மாத்திரைகள் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாத்திரை மீதம் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை கரையை வச்சு வெளிக்கொண்டு வந்துடும். இப்போ வெளிக்கொண்டு வந்துடும் போது ஒன்று இருக்கக்கூடிய அனைத்து மிச்சங்களும் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் வெளியில் வர்றதுக்காக மாத்திரை வைக்கிறோம். ரெண்டாவது, உள்ளே எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம கை அப்படின்னும் போதே வந்து அந்த கர்ப் கர்ப்பப்பைக்கு உள்ளே நம்ம கையை விடுறோம் அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து கிருமிகளை எடுத்துகிட்டு உள்ளே போகிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கும் மருந்து மருந்துகள் வைக்கப்படுது. இப்போ பால் ஏன் குறையுது அப்படின்னா அதை நம்ம சரியாக எடுக்கலை. இப்போ உதாரணத்துக்கு வந்து மருத்துவர் இல்லாமல் ஒருத்தவர் வந்து எடுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுக்கணும், எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு நினச்சி போடுவாங்க. அப்படி எடுத்து போடும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், அதில் ஒன்று ரெண்டு பெரிய பெரிய கட்டிகள் கூட வந்திருக்கும். இது மாதிரி கட்டி வந்ததுன்னா அடுத்து அந்த செனை பிடிக்கிற வாய்ப்பும் கம்மியாயிடும். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த கட்டிகள் கட்டிகள் அப்படின்ற அந்த காட்லிடன்லாம் ரொம்ப முக்கியம். அது அது பாதுகாப்பாக அந்த இடத்துல தான் இருக்கணும். அப்போ அதை பொறுமையாக தான் எடுக்கணும். ஸோ இந்த விஷயம் முதல்ல முக்கியம். ஸோ மாத்திரை வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பால் குறையிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எடுக்காமல் விடுறது இன்ஃபெக்ஷன் ஆகும், நோய் தொற்று வந்து அந்த நோய் தொற்று மூலயமா மாடுகள் வந்து சிரமப்படும். அப்போ நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இந்த பெருசாக இருக்கிற கர்ப்பப்பை சுருங்கி சின்னதாகணும். இப்போ இன்ஃபெக்ஷன் அங்கே இருக்கும்போது என்ன ஆகும், இந்த ப்ராசஸ் சரி வர ஆகாது. அப்போ மாடுகளுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லை நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியாக இருக்குது, இல்லை ஊட்டச்சத்தும் குறைபாடு கம்மியாக இருக்குது அப்படின்னா மாடுகளால் பால் உற்பத்தியை சரியாக பண்ண முடியாது. பால் உற்பத்தியை சரியாக பண்ணோன்னா மாடு ஆரோக்கியமாக இருக்கணும், இது மாதிரி இடையூறுகள் இல்லாமல் இருக்கணும். இதனால தான் பால் குறையுது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாடுகளுக்கு சரியான தீவனம் கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும், இந்த உறுப்பு போடாமல் இருக்கிற பிரச்சனையே வராது, மாடு உறுப்பு போட்டுரும் ஒன்று. ரெண்டாவது, உறுப்பு போடலைன்னா எட்டு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மருத்துவரை கூட்டு மட்டும் உறுப்பை எடுங்க, வேறு யாரையும் கூட்டு உறுப்பு எடுக்காதீங்க. நோயில்லா கால்நடைகளை உருவாக்குவோம், கால்நடை போற்றுவோம், விவசாயம் காப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கால்நடை நண்பன் JTK.